பாக்கியலட்சுமி சீரியல் நெக்ஸ்ட் பிரேமோ என்ன மாதிரியான ட்விஸ்டாக்க போகுதுன்னு பார்க்கலாம். ஈஸ்வரி வந்து ரொம்பவே கோவமா பாக்கியா கிட்ட வந்து, இங்கே பாரு பாக்கியா, இந்த டைம்லாம் நீ வரணும், இப்படி தான் இருக்கணும், எதுக்காக இப்படியெல்லாம் நீ பண்ணிட்டு இருக்க, ரெஸ்டர் ஆரம்பிச்சுட்டா நீ இப்படியெல்லாம் இருக்கணுமான்னு சொல்லிட்டு ரொம்பவே கோவப்பட்டெல்லாம் வந்து பேசுகிறாங்க. இதை செல்வி பார்த்துக்கிட்டே இருக்காங்க. அம்மா, நான் உங்ககிட்ட ஒரு முக்கியமான விஷயம் கேட்பேன், ஆனால் நீங்கள் அதை எப்படி எடுத்துக்க போறீங்கன்னு தெரியலன்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. முதல்ல என்ன விஷயன்றத சொல்லு, நான் எப்படி எடுத்துக்க போறேன் எடுக்காம போறேன்றதை அப்புறம் பார்த்துக்கலாம்னு சொன்னதும், இதே கேள்வியை வந்து நீங்கள் உங்கள் பையன்கிட்ட கேட்பீங்களா இல்லை அந்த ராதிகான்ற மருமக கிட்ட கேட்பீங்களா? இது எதுவுமே நீங்கள் பண்ண மாட்டீங்க தானே? ஆனால் பாக்கியம் எடுத்த கிட்ட மட்டும் நீங்கள் இப்படியெல்லாம் பேசுறதுக்கு காரணம் என்ன? பாக்கியக்கானா உங்களுக்கு எலுப்பமா இழிச்சு வாங்கிங்களா? எதுக்காக நீங்கள் இப்படியெல்லாம் பேசுறீங்கன்னு சொல்லிட்டு கோபப்படுறாங்க. உடனே பாக்கியா வந்து செல்வியை கட்டுப்படுத்துறாங்க. செல்வி, நீ வாயை மூடிட்டு, அத்தைக்கு இல்லாத உரிமையா என்னை கேள்வி கேட்கறதுக்கு? அத்தை நீங்கள் என்ன கேட்கணுமோ கேளுங்க, நான் பதில் சொல்றேன்னு சொல்லிட்டு சொன்னது அவளை பேச விட்டுட்டு இப்படி பார்த்துட்டு இருக்க, உன்னை எந்த கேள்வி கேட்கக்கூடாதுன்னு நீ என்கிட்ட ஒரு வார்த்தை சொல்லிடு, மறு பேச்சு நான் எதுவுமே பேச மாட்டேன், நீ எக்கேடு கெட்டு போனாலும் எனக்கு அதை பற்றி கவலையும் இருக்காதுன்னு சொல்லிட்டு ரொம்பவே கோவப்படுறாங்க ஈஸ்வரி. அதோட இந்த பிரமவை முடிச்சிருக்காங்க. இனி வர போகிற எபிசோட்ல என்ன மாதிரியான ட்விஸ்டாக்க போகுது வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.